கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக கடகராசினியர்களுக்கு இந்த வாரம் ஆசை வார்த்தைகள் இல்லாத உண்மை நிலை இதுதாங்க. அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசி சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பனிரெண்டில் குரு இருந்தாலும் சுக ராசியை பார்க்கிறாருங்க. சுகராசிக்கு உரிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால் கட்டும் உங்களுக்கு வீடு கட்டும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வீடு வாங்கும் யோகம் உண்டு. மனை வாங்கி இருந்தால் வீடு கட்டும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் முயற்சிகளுக்கும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல் பதினொன்னில் சூரியன் புதனோடு இணைந்திருக்கிறாரு. அது அற்புதமான ஒரு யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் சூரியன் புதனோடு இணைந்திருப்பதும், லாபஸ்தானத்தில் உரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும், அஷ்டம சனியோடு இணைந்திருந்த ராகுவினுடைய தாக்கத்தை குறைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள், அதாவது கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்க இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இரண்டில் அமர்ந்த கேது பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சில குழப்பங்களை தரலாம். ஆனால் அவைகள் கொஞ்சம் நிதானமாகவும் புத்திபூர்வமாகவும் அணுகினால் அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு லாபமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய பேச்சு தவறாக எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இத்தருணங்கள்ல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுகிறாருங்க. அதனால் அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சிறு உடல் உபாதை என தோன்றினாலும் உடனடியாக மருத்துவரை அணுக அவரது ஆலோசனையை பெறுவது மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் வெயிலில் அலைவதையும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் வேண்டுங்க. உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. அதே போல கடகராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல கவனமாக இருப்பது நல்லது. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அவசர முடிவுகளிலால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் முன்கூட்டியே எடுத்துக்காட்டும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதே போல வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான், அதாவது ஜீவனக்காரகரான ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. சக ஊழியர்களுடன் அலுவலக பிரச்சனைகளை வாதிக்காமல் இருப்பது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழந்துவிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துங்க. ஒரு சிலருக்கு இடம் மாற்றமும் அதே போல பதவி மாற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தையும் ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை விசாரித்து அறிந்து உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனை விலைகளை நிர்ணயித்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. புதிய முதலீடுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. சக கூட்டாளிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் குறைய கூடுங்க. அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் குறையுங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் தொடர்புள்ள கிரகங்கள் இந்த வாரம் முழுவதும் ஓரளவே அனுகூலமாக இருப்பதால் வயல் பணிகள்ல உழைப்பு என்பது கடினமாக இருக்குங்க. அதிக வெயிலினால் உடலில் சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கலாங்க. ஆனால் அந்த செலவுகள் கடன் வாங்கக்கூடிய அளவிற்கு பெரிய செலவுகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் சாதகமாக இருப்பதால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகுவினால் தோஷம் ஏற்பட்டிருக்குதுங்க. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் திருநாகேஸ்வரம், திருநள்ளாறு, காளகஸ்தி, திருப்பாம்பரம் திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.